Chinnasamy ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி திருச்சியில் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட பெட்ரோல் ஊற்றி தன்னை எரித்து கொண்டு அண்ணாவுக்கு ஒரு கடிதம், தன்னுடைய உறவினர்களுக்கு இரண்டு கடிதம், நண்பருக்கு ஒரு கடிதம், இந்த மூன்று கடிதத்தின் மூலமாக அவர் இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல சொன்னார் அப்படிங்கிறத அந்த சின்னசாமியோட இறப்பு தான் இந்த மாணவர்களை வந்து போராட தூண்டி இருக்கு அந்த அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் சின்னசாமியை சந்திக்கிறது, சின்னசாமி குடும்பத்தை சந்திக்கிறதுக்கு நான் சிதம்பரத்துலேருந்து என்னோட பயணத்தை வந்து கீழப்பழுவூர், அரி இப்போ தற்போது அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது, கீழப்பழுவூருக்கு போயிருந்தேன். கீழப்பழுவூரில் பஸ் நிலையத்திலே அவருடைய அறுபது ஆண்டுகளுக்கு கழிச்சு அந்த ஊர் மக்கள் விரும்பி பஸ் நிலையத்தில் ஒரு சிலை வச்சுருந்தாங்க. இது இது வந்து ஒரு ஒரு சரியான அங்கீகாரமாக நான் பார்த்தேன். அந்த அந்த சின்னசாமிக்கு சரியான அங்கீகாரம் இந்த அறுபது ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த பஸ் நிலையத்தில் அவருடைய சிலை உள்ளூர்காரங்க வைத்தது என்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. திரும்ப அவங்க அந்த அவருடைய மனைவி கமலம், அவங்களுடைய பொண்ணு திராவிட செல்வி, நான் அந்த சிலைக்கு முன்னாடி நின்று அவருடைய வீடு தேடி முயற்சி பண்ணேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சில் நடந்த இந்தியர் போராட்டம் பற்றி ஒரு ஆய்வு பண்ணிகிட்ருக்கோம்.
சரி சார்.
அந்த ஆய்வுக்காக அப்புறம் இன்னைக்கு சின்ன சின்னசாமி பிறந்து வளர்ந்த ஊருக்கு வரணும் அப்படின்னு தான் வந்தேன்.
ஓகே சரி,
இப்போ அவங்க குடும்பம், அவங்க சார்ந்தவங்களாம் எங்கே இருக்காங்க, என்ன, நான் அவங்க சந்திக்க விரும்புகிறேன்.
ஓகே
நீங்கள் அவங்க குடும்ப நண்பர்னு கேள்விப்பட்டதுனால நான் இப்போ உங்களோட சந்திக்கணும்னு.
ஓகே.
எங்கே அவங்கள சந்திக்கிறது?
இப்போ வந்து அவங்க மக வந்து இருக்காங்க. அவங்க அவருடைய ஒரு தியாகி சின்னசாமியோட மனைவி இருக்காங்க. இன்னும் நலமாக தான் இருக்காங்க. அவங்களுக்கும் நெருங்கி ஒரு எண்பத்தஞ்சு மேலே ஆயிருக்கும்.
இப்போ நான் எங்கே போனால் அவங்கள பார்க்கலாம் சார்?
அவங்க விருதாச்சலத்தில் இருக்காங்க.
எப்போ இங்கேருந்து உங்கள் ஊர்லேருந்து போனாங்க?
அந்த காலத்தில் அந்த அம்மாவை வந்து அவங்க வந்து அவர் இறக்கும் பொழுது அந்த குழந்தை ஆறு மாத குழந்தை, பெண் குழந்தை.
அப்போ குழந்தை வளர்ற வரைக்கும் இந்த ஊரில் தான் இருந்தாங்க. ஆனால் அவர் இறக்கும்போது அவருடைய வாசகம் என்ன இருந்துச்சுன்னா, உண விருப்பம் என்னவா இருந்து தன்னுடைய மைத்துனருக்கு அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் தான் இருந்தாங்க. மைத்துனர் கல்யாணம் கொடுக்கும்போது அதுக்கப்புறம் இங்கே வாழ்வாதாரம் அவங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. அவங்க வந்து விருதாசலத்தில் அவங்க க கல்யாணம் பண்ணி அங்கேயே போய் செட்டில் ஆகிட்டாங்க. இதான் நடந்தது. அவங்கள அடிப்படை ஒரு ஒரு பேஸ் கட்டமைப்பு இருந்திருந்தால் அவங்க இங்கேயே இருந்திருப்பாங்க. அவர் மைத்துனர் இதே ஊரில் இருந்தால் இருந்திருப்பாங்க. அவர் கல்யாணம் பண்ணி போகும்போது அவர் பொண்ணாக இருக்கிறனால அங்கே போனதுனால வேறு வழி இல்லாமல் அந்த கல்யாண தொடர்பாகவே இந்த ஊரை விட்டு அங்கே போனது போகிறதா போயிடுச்சு. மற்றபடி அவங்க சார்ந்த உறவு மக்கள் எல்லாமே இங்கே தான் இருக்கிறாங்க. இப்போ அடிக்கடி வருவாங்க. சிலை திறக்கும்போது இந்த மாதிரி நினைவு நாள் இருக்கும்போது வீர வணக்க நாளுக்கு வருவாங்க. வந்து இங்கெல்லாம் செலுத்திட்டு மக்களை சந்திச்சுட்டு போவாங்க. இப்போ சமீபத்தில் கூட வந்து இப்போ தமிழக அரசு சார்பாக வந்து அவங்க நினைவாலயம் கட்டுறதுனால வந்து வந்து பார்ப்பாங்க. அப்புறம் இங்கே இருக்கிற எம்எல்ஏ அப்புறம் போக்குவரத்துறை அமைச்சர்லாம் வந்து வந்து பார்ப்பாங்க. அவர் அமைச்சர் கூட இப்போ வந்து சமீபத்தில் என்ன ஆச்சுன்னா ஒரு அவருடைய இதில் வரலாறுல அவரும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்னுடைய வயசு இருக்கிறதுனால அவங்களுடைய அவங்க அப்பா தான் அவருடைய சமகாலத்தில் இருந்தவங்க. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு சரி இவங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்து இங்கேயே தங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சிஎம் கையிலே ஒரு பட்டா வாங்கி கொடுத்து இப்போ அவங்களுக்கு வந்து கட்சி சார்பாகவே அவங்களுக்கு ஒரு வீடும் கட்டி கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ இங்கே வந்து இப்போ அவங்க அவரோட இறப்புக்கு பிறகு இங்கே அந்த இந்த உங்கள் ஊர் மக்கள் அவரோட நினைவு இருக்குதா? எது எப்படிலாம் இங்கே கொண்டாடுறாங்க?
நிச்சயமா, ஏன்னா அந்த காலத்தில் அவர் கூட சமகாலத்தில் வாழ்ந்தவங்க எல்லாரும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு மறைஞ்சிட்டாருன்னு சொல்லலாம். ஓரளவு கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்கள போய் சந்திச்சாலே அவங்க சொல்லுவாங்க, அவர் வந்து எப்பயுமே அந்த அதாவது வந்து அதிகம் பேச மாட்டார், கலகலன்னு பேச மாட்டார். ஆனால் உணர்வு மட்டும் உள்ளார எரிமலையாக இருக்கும். யாரையுமே பொதுவாக ச சம அளவில் பழகிட்டு இருந்தாக்கா ஒரு ஒரு வீரியம் அவருக்கு இருக்காது. அவர் மனசுக்குள்ளார இருந்தனால தான் ஒரு பெரிய முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றல் அவர்கிட்ட வந்துச்சுங்க. அப்படிதான் நான் வந்து பெரியவங்க சொல்கிறத கேள்விப்பட்டது. அது இப்போ அவர் வந்து சென்னைக்கு போனது, பெரிய தலைவர்களை சந்தித்தது, எல்லாரும் எல்லாம் உருவத்தில் போராடுறாங்க, நாமளும் ஏதாவது செய்யலாமே அப்படி மனசுக்குள்ளார எழுந்த ஒரு வேட்கை தான் வந்து அவர் திருச்சியில் போய் அந்த ஒரு ஒரு பெரிய தியாக திய உயிர் தியாகத்தை செஞ்சு உலகத்துக்கே ஒரு மொழிக்காக தியாகம் பண்ணது இவருடைய வரலாறு தான், இவருடைய தியாகம் தான் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
சரி சரி,
அவருடைய குணம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அதிகம் பேச மாட்டார். அவர் வந்து ஒரு சைலண்டாக இருக்கிறவர்.
ஓகே ஓகே.
அதனால தான் அவர் உள் மனசுக்குள்ளாரே இருக்கிறதுனால அது ஒரு பெரிய முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றல் அவர்கிட்ட வந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நான் விருதாச்சலத்துக்கு வந்திருக்கேன். சிங்கத்தமிழன் சின்னசாமியோட ஆய்வுக்காக வரும்போது இந்த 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 அந்த ஆய்வுக்கு உதவிய சுந்தரபாண்டியன் ஒரு பத்திரிகையாளர், அந்த பத்திரிகையாளரை சந்திச்சுட்டு தான் நான் அந்த குடும்பத்தை சந்திக்க போகிறேன். அவருக்கு நன்றியும் சொல்ல வேண்டியிருக்கு.
Chinnasamy பற்றி என்னுடைய ஆய்வில் கொஞ்சம் கண்டுபிடிக்க முடியாத சின்ன திணறல் இருந்தது. இப்போ உங்கள் மூலியமா நான் கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது, அதுக்கு நன்றி. நம்ம முதல்ல டீ குடிச்சிட்டு பேசுவோம்.
உங்களுக்கும் நன்றி.
பாண்டியன், எனக்கு ஒரு உங்கள்கிட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்கணும். தமிழுக்காக உயிர்நீத்த சின்ன சாமிங்கிறவர் வந்து திருச்சி மாவட்டத்துக்கு வந்து இங்கே விருதாச்சலம் இடம்பெயர்ந்து வந்திருக்காரு. இங்கே அவருடைய தியாகத்தை எப்படி எடுத்துக்கிறாங்க, எப்படி போற்றுறாங்க, அவர் எப்படி நினைவு கூறப்படுறாரு?
சின்னசாமி, கீழப்பழுவூர் சின்னசாமி வந்து திருச்சி மாவட்டம், இப்போ அரியலூர் மாவட்டம், அந்த மாவட்டத்தை சார்ந்தவராக இருந்தால் கூட இங்கே அவங்க மகள் வந்து திராவிட செல்வி இங்கே திருமணம் பண்ணி கொடுத்துருக்காங்க வீரபாண்டியன் தெரு, விருத்தாசலம் வீரபாண்டியன் தெருவில். அவங்க ஐம்பது வருஷமாக அந்த ஊரில் தான் இருக்கிறாங்க. அதோட இல்லாமல் அவர் கீழப்பழுவூர் சின்னசாமியோட மனைவி துணைவியார் அவங்களும் இங்கே வந்து மகளோட தங்கியிருக்காங்க. இது வந்து விருத்தாசலத்தில் வந்து ஒரு மொழிப்போர் தியாகி, தமிழகம் முழுக்க அறிஞ்ச ஒரு தியாகி வந்து அவருடைய குடும்பத்தினர் இங்கே வசிக்கிறாங்கிறதே விருத்தாசலம் மக்களுக்கு ஒரு பெருமிதமான ஒரு விஷயம்தான்.
ஆனால் இந்த விருதாச்சலத்தில் வந்து அவரை நினைவு வைத்து கொண்டாடுவது என்பது ரொம்ப மகிழ்ச்சி, இரட்டிப்பு மகிழ்ச்சி. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைகிறேன் நான். அறுபத்தைந்துல போராடி சிறை சென்றவங்களா இருக்கட்டும், இறந்து போனவங்களா இருக்கட்டும், ஒரு அந்த தனிநபர் மட்டும்தான். இப்போ ஏன்னா திருமணம் ஆகாதவங்க வந்து தனிநபரை வந்து அது வந்து இழப்பு ஒரு தனி மனிதருக்கு மட்டும் இருந்துச்சு. அதை அதை என்ன மாதிரி அது நீங்கள் உங்களால் கடந்து வர முடிஞ்சுது, என்ன அதை அது எப்படி எதிர்கொண்டீங்க எல்லாத்தையும்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஜனவரி இருபதாம் தேதி சென்னைக்கு போனார். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் பக்தோதள முதலமைச்சர் அப்போ அவரை சந்தித்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, தமிழை காப்பாற்றுங்கள், இந்தியை கைவிடுங்கள் என்று மன்றாடி கேட்டேன். இவனுக்கு பைத்தியம் போல்றதுக்கு, இவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுங்கன்னு அறக்கட்டளை கட்டளையிட்டாங்க. உடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நாலு நாள் ஜெயிலில் இருந்தேன். இருந்து விடுதலை செஞ்சாங்க. விடுதலை செஞ்சது நேராக திருச்சிக்கு வந்தேன். திருச்சியில் போய் ஜங்ஷனில் ஜங்ஷனுக்கு போனேன். பெட்ரோலை வாங்கினேன். இல்லைன்னா அங்கேயே என் உயிரை தியாகம் செஞ்சுருப்பேன். அதுக்கு முதலமைச்சர் பத்தொக்கத்திலும் தடையாக இருந்துட்டார். அதனால் நான் திருச்சிக்கு வந்தேன். திருச்சிக்கு போய் பெட்ரோலை வாங்கி எடுத்துக்கொண்டே நடந்தேன். ஏன் செத்தான் செந்தமிழ் Chinnasamy என்று கேட்டான். உருவத்திலே அவன் மனிதனாகத்தான் பிறந்தான், உள்ளத்திலே வயிறீர் ஊறும் கடவுளாக பிறந்தவன். மனிதனுக்கு உள்ள ரெண்டு கைகள் ரெண்டு கால்கள் இருந்தன. ஆனால் அவன் மலர் உதிர்ந்த பூஞ்சோலைகளை நாடி செல்லவில்லை. ஒரு கையிலே பெட்ரோல், ஒரு கையிலே பேக்கு எடுத்துக்கொண்டே நடந்தான். பெக்கென்று நின்றான். தேடி சென்றவிடம் வந்துவிட்டோமே என்று மனதுக்குள்ளேயே சிரித்து கொண்டான். பெட்ரோலை ஊற்றினான், தீக்குச்சியை கிழித்தான், தீ பரவியது. ஐயோ அம்மா என்று கதறவில்லை, உதவி உதவி என்று கூப்பாடும் இல்லை. இரண்டே வாக்கியங்கள் கேட்டான், தமிழ் வாழ்க இந்தி ஒழிக என்று. அந்த குரல் எப்படி கேட்டது இந்த தமிழகத்துக்கு? எவனோ ஒருவன் இறந்தான்னு போனீர்களா? குளத்திலே விழுந்து செத்தவன் கதை இல்லை இது. ஆற்றிலே விழுந்து அதனோடு தொலைந்தவன் கதை இல்லை. தமிழான இனத்திற்கு தன்னையே அர்ப்பணித்த ஒரு வாலிபனின் கதை இது. அருமை மனைவி கமலாவையும் பச்சிளம் குழந்தையும் பறக்க துடிக்க வைத்த காங்கிரஸ். அந்த பக்தோதரன் சொன்னார் பாருங்க, பைத்தியம் ஒன்று, அதுக்கு சொல்கிறாங்க. என்ன உள்ளத்திலே வீரத்திற்கு விதை விதைத்து விட்டான் அந்த உத்தம புத்திரன். ஆசைகளை அறுத்து பாசத்தை வெறுத்து நாட்டுக்காக ஒரு மொழிக்காக தன்னையே அர்ப்பணித்த ஒரு வாலிபன் கதை இது. அருமை மனைவி கமலாவையும் பச்சிளம் குழந்தையும் பறக்க துடிக்க வைத்த காங்கிரஸ். தமிழ் மகனே, நீ காரி துப்பு, உன் இச்சல் மழையாக பெய்து தமிழகத்தை அழைத்துச் செல்லட்டும். திருச்சியிலே மாண்டவனே சிங்கத்தமிழன் சின்னசாமி. நெருப்புக்கு இரையானான் சாமிக்கு நெஞ்சுக்கு நினைவானான் சாமி. ஏட்டுக்கு எழுத்தானான் சாமி, வீட்டுக்கு விளக்கானான் சாமி. ஏதோ முக்கியமானது மனசில் எழுதி வச்சுட்டேன்.
அண்ணா சந்திச்ச அந்த அனுபவம்.
அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அப்போல்லாம் எதுவும் அவர் ஒன்றும் பேசலை. அங்கே போய் இருந்தோம், ஒரு வாரம் தங்கியிருந்தோம். அண்ணா முதலமைச்சர் பதவி ஏற்ப அன்றைக்கி அங்கே இருந்தோம். ஏதோ நாங்கள் தற்செயலாக போனோம் பார்க்க. அன்றைக்கி பதவி ஏற்பு. அதனால் எங்களை அன்பகத்துக்கு அழைச்சிக்கிட்டு போய் அங்கே வச்சு எங்களை பக்கத்துலேயே நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்தாங்க. ஆனால் இப்போ தெரியாது, அப்போ தெரியல. அவங்கள கூட சேர்ந்து எடுக்க விவரம் தெரியல. அப்போ அவங்கள பார்த்ததுமே எங்களுக்கு ஒரு பயங்கரமாக பயமாக போயிடுச்சு. எப்படி நம்ம வந்து ஒரு முதலமைச்சரை பார்க்க வந்துட்டோமே, எப்படி அவங்கக்கிட்ட பேசுறது, அவங்க கூட எப்படி சேர்ந்து நிற்கிறதுங்கிற ஒரு பயம் வந்துடுச்சு. அதனால் எங்களை மட்டும் தனியாக இந்த ஃபோட்டோவை அங்கே வச்சு அண்ணா போட்டார் மாலை.
அண்ணா பதவி ஏற்பு போகிற அன்றைக்கி இந்த மாலையை போட்டார். அப்போ நாங்கள் இருக்கும்போது எங்களையும் பக்கத்துலேயே நிற்க வச்சு, அப்போ இது ஆறு வயசு குழந்த, பக்கத்துலேயே எங்களையும் நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. ஃபோட்டோ எடுத்து அப்புறம் நாலஞ்சு நாள் அங்கேயே எங்களை இருக்கு தங்க வச்சாங்க. இருந்து அப்புறம் வரும்போது எல்லாம் பிள்ளைங்க துணிமணி எல்லாம் எடுத்து கொடுத்து செலவுக்கு பணம் ட்ரெயின் ஏற்றிட்டு கைக்கு அஞ்சு ரூபா பணத்தை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க.
இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் திருச்சி மாவட்டம் வந்து ஒரு முக்கியமான பங்களிப்பை செய்திருக்கு. ஒன்று, திருச்சி நகரத்தில் நடந்த துப்பாக்கி சூடு, அது தனி. அது வந்து கல்லூரி மாணவர்கள் நடத்திய துப்பாக்கி சூடு, அது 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 ஒரு பக்கம். இந்த மாதிரியான கீரனூர் முத்து, கீழப்பழுவூர் சின்னசாமி, விராலிமலை சண்முகம், குளித்தலை பகுதியில் வா இறந்து போன ஆசிரியர் வீரப்பன், கடவூர் என்கின்ற இடத்துல மலையோர கிராமத்தில் இறந்து போகிறாரு. இது எல்லாமே திருச்சிக்குள்ளே தான் நடக்குது. இந்த திருச்சி நான் தொடும்போது வந்து மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிற திருச்சி சிவா அண்ணனை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அவர் அவர் தான் இந்த இதை வந்து விரிவுபடுத்தினார். நான் முதன் முதலாக இறந்து போன மனிதர்களை மட்டும்தான் ஆவணப்படுத்திக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் திருச்சி சிவா எம்பி என்ன சொன்னாங்கன்னா, மறை ம இதில் சில பேர் ம மறைந்து போன மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க, இழப்புகளை பற்றி பெருசாக வெளியில் தெரியல, ஆனால் நூற்றுக்கும் மேற்பட்ட மனிதர்கள் இருக்காங்க திருச்சி மாவட்டத்தில் மட்டும். நீங்கள் அதை கொஞ்சம் விரிவாக இறந்து போன மனிதர்களோடு மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட மனிதர்களையும் நீங்கள் ஆவணப்படுத்த அப்படின்னு சொல்லி அவர் தான் ஒரு என்னுடைய ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆய்வை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் வச்சுருந்தேன். அவர் தான் விரிவுபடுத்தினார். அதுக்கு பிறகு நான் திருச்சியிலேருந்து மணப்பாறை போனேன். மணப்பாறையில் துப்பாக்கி சூடலில் மாட்டின சின்னையா சின்னையா போன்ற மனிதர்களை அங்கே நான் சந்தித்தேன். அந்த மணப்பாறை வந்து ஒரு இரத்த பூமியாக இருந்துச்சுன்னு நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து இரண்டு நாள் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அங்கே வந்து போலீஸ் நிலையத்தை மாணவர்கள் வந்து முழுமையாக மாணவர்களும் இளைஞர்களும் வந்து க கைப்பற்றிய சம்பவம், ரயில் இரண்டு ரயில்களை மறித்தது, ரயில்வே நிலையங்களில் இருந்த இந்தி அழித்தது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான தகவல்களோட அந்த ஊரோட ஏன் அந்த ஊரில் இப்படி நடந்துச்சு, எதனால் வந்து மணப்பாறை வந்து ஒரு ஒரு பரந்துபட்ட பாதிப்புக்குள்ளான பகுதியாக இருந்ததுன்னா அது வந்து திரு க முதல்வராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய தொகுதி குளித்தலை தொகுதிக்கு உட்பட்ட ஒரு இடமா இருந்ததுனால அடிக்கடி கலைஞர், அண்ணா இந்த பெரிய தலைவர்கள் எல்லாம் வந்து மணப்பாறையில் பொதுக்கூட்டங்களில் பேசி அந்த அந்த தமிழ் மீதான அவங்களுக்கு ஒரு வெறித்தனமான விஷயத்தை உருவாக்கி வச்சிருந்ததுனால இந்த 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 போராட்டத்தின் போது அந்த மனநிலையை ஒத்து போய் போராட்டத்துக்கு முன்னெடுத்து ரயில் மறியல், போஸ்ட் ஆஃபீஸ் மறியல், அதுக்கு அடுத்தது வந்து காவல் நிலையத்தை அந்த மனிதர்கள் கைப்பற்றினார். இது வந்து அப்போ பதிவு செய்யப்பட்டது. இருந்தாலும் பதிவு இந்த இதில் என்னென்ன அடிப்பட்ட மனிதர்களை நான் சந்திக்கிறேன்.
இந்த அறுபத்தி ஐந்து மொழிப்போரிலே ஈடுபட்டு உயிர் நீத்த ஆசிரியர் வீரப்பனுடைய சிலையை திறக்க வேண்டும். அது பெங்களூரிலே ஒரு காலத்தில் திருவள்ளுவருடைய சிலையை திறக்கக்கூடாது என்று பதினாறு ஆண்டுகள் சாக்கு புயலை கட்டி வைத்திருந்தது போல ஒரு அவலமான சூழ்நிலையிலே அந்த ஆசிரியருடைய சிலை இருக்கிறது என்று சொல்லி பேசியிருக்கிறார்கள். அது அப்படியே இருந்து இப்பொழுதுதான் ஓரளவு வெளிச்சத்திற்கு வந்து சிலையை எப்படியாவது மீண்டும் இந்த திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சியிலே திறக்கவில்லை என்று சொன்னால் வேறு எப்பொழுது நாம் திறப்பது?